இப்போ உங்களுக்கு சித்தராக வந்த சிவன் அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறேன். நம்ம பூமி வந்து த ரொம்ப புண்ணிய பூமி, ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் நிறைந்த பூமி. இதில் சிவன் வந்து தமிழ் தமிழ்நாட்டில், அது மதுரையில் நிறையா சித்தர்களை உருவாக்கி தன்னை தான் அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. அவரும் சித்தரா வந்து மதுரை சித்தரா நடந்து மதுரையில் நிறையா திருவிளையாடல் புரிஞ்சிருக்கிறாரு. புட்டு சுமந்து மண்ணை மண்ணால் புறம்பர அடிபட்டிருக்கிறாரு. அப்படிங்கிற முதல் முதல்ல அவர் சுந்தரானந்தர் அப்படிங்கிற யோகியா வந்து அந்த மதுரை வீதியில் அவர் சித்து விளையாட்டு காட்டுறாரு. எப்படின்னா வயசானவங்களை வயசான கிழவனாலாம் இளமையாக்குறாரு, இளமையாக இருக்கிறவங்கள வயசான ஆக்குறாரு, வியாதியஸ்தனை நோய் இல்லாமாக்குறாரு, நொண்டியாக இருக்கிறவனை நடக்க வைக்கிறாரு, பேச முடியாதுன்னு பேச வைக்கிறாரு. இப்படி பல விளையாட்டுகளை கா பண்ணுறப்ப ஊரே அவருடைய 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 இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, மகிழ்றாங்க. ஊரே ஒரே பேச்சாக இருக்குது. அப்போ மதுரை மன்னன் பாண்டிய மன்னனுக்கு காதுல விழுது, யாரோ ஒரு சித்தர் வந்திருக்கிறாராம், வந்து அவர் நிறையா வயசானவங்களை இளமையாக்குறாராம், இளமையை வயசானவங்க ஆக்குறாராம், நொண்டியை நடக்க வைக்கிறாராம், ப கண் தெரிய அவங்கள கண் தெரிய வைக்கிறாராம்னோன்னே சரி அவங்க அவங்கள வந்து என்னை வந்து பார்க்க சொல்லி அவரை அந்த கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சேரில் விட்டு என்னை வந்து அவரை பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நான் ராஜா தேடி வரமாட்டேன், அவர் பேர் சுந்தரானந்தர், நான் வந்து அவரை தேடி வரமாட்டேன், அவரு என்னை தேடி வரட்டும், ராஜா தான் என்னை தேடி வரணும், நான் ராஜா தேடி போக மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அக்கா, இது எவ்வளவு நேரம் வரும்?
ராஜா அவரை பார்க்கறதுக்காக அரண்மனை வராரு. இவர் வந்து மேற்கு மேற்கு கோ கோபுரவாசல் நிற்கிறாருன்னா அங்கே போ, மேற்கு வாசல் நிற்கிறாருன்னா அரண்மனை வாசல் நிற்கிறாருன்னா இவர் அங்கே போனால் இவர் கிழக்கு வாசலுக்கு போயிடுவார். யார்? சித்தர். இவருக்கு வந்து ராஜா கிழக்கு வாசலுக்கு போனால் அவர் வடக்கு வாசலுக்கு போயிடுவார், வடக்கு வாசலுக்கு போனால் தெற்கு வாசலுக்கு போயிடுவார். அப்படி நாலு பக்கம் அலைய விடுறாரு மன்னரை. மன்னருக்கு ஒரே கோவம், என்ன அந்த சித்தர் என்ன அப்படின்னு இவ்வளோ பெரிய சித்தராக கொஞ்சம் கூட அவர் ம மன்னருக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோடனே அவர் எங்கே இருந்தாலும் பிடிச்சி கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே இவர் இப்போ சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, இந்த சித்தர் சொல்கிறாரு, நான் வந்து மன்னருக்கு அடிமை கிடையாது, நான் மன்னர் மனசால் என்ன வரணும்னு வேண்டிக்கிட்டால் நான் அந்த இடத்துக்கு அவருக்கு முன்னால் நான் வருவேன் அப்படிங்கிறோன்னா மக்கள்லாம் சேர்ந்து வேண்டிக்கிறாங்க. எப்படியா நீங்கள் நிறைய சித்து விளையாட்டை காமிச்சிங்களுக்கு அவர் மன்னர் நம்பணும்ல, அதை நிஜமாக நீங்கள் இதெல்லாம் நடத்துனீங்கன்னா அவர் உங்களை பார்த்தாலும் நம்புவார் அப்படிங்கிறப்ப சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மன்னர் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. அப்போ அது ஒரு கோயில் பக்கம், ஒரு கோயில் பக்கத்தில் மன்னர் நிற்கிறாரு. சரி அந்த சுந்தரானந்தர் வராரு. உடனே இவர் என்ன நீ இப்போ என்ன பெரிய சித்தரா நீ, நான் ஒரு மன்னருங்கிற மரியாதை நீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்ப சித்தம் மன்னரோட உயர்ந்தது, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு மன்னர்கிட்ட சொல்கிறப்ப மன்னர் சொல்கிறாரு, அப்படின்னு பெரிய நீ பெரிய என்னோட உயர்ந்தவன், அப்படி என்ன என் கண்ணால் ஒரு இதாக செய்து காட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள், நாங்கள் செய்து காட்டுறேன் அப்படிங்கிறாரு. உடனே என்ன சொல்கிறேன், அங்கே ஒரு கோயில் வாசலில் கல் யானை மாதிரி யானை செதுக்கி இருப்பாங்க கோ கோபுர வாசலில், அந்த யானைக்கு உயிர் உண்டாக்கி ஏதாவது சாப்பிட கொடு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அப்போ ஒருத்தன் வண்டியில் கரும்பு கட்டை கொண்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கான். உடனே இவர் அந்த கரும்பு கட்டைக்காரன் அந்த சித்தர் என்ன பண்ணுறாரு, அந்த கரும்பு கட்டைக்காரனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அது அதில் அந்த வண்டியில் ரெண்டு கரும்பு எடுத்து யானையே சாப்பிடு அப்படிங்கிறாரு. உடனே அந்த கல்யாணை உயிரோடு வந்து அந்த கரும்பை வாங்கி சவைச்சு முழுங்குது. அப்போ திருப்பி ரெண்டு கரும்பு எடுத்து சவைச்சு இதை பார்த்த மன்னருக்கு அப்படியே வியப்பு இல்லை, அப்படியே மயக்க போகுது. நிஜமாவே இவர் சித்தர் தானா இல்லை ம யோகியா என்னன்னு புரியலங்கிறப்ப இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு போய் இந்த சித்தர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு அந்த கல் யானையும் கல்லா யானையாக போயிடுது. அந்த கோயில் உள்ளே நுழைஞ்சிடுறாரு. உடனே மக்கள் என்ன சொல்கிறாங்க, சிவன் தான் சித்தரா வந்தது அப்படிங்கிறப்ப ராஜாவும் அந்த இப்போ மதுரையில் அந்த சித்தருக்கு ஒரு ஒரு சிலை இருக்குது, அந்த சுந்தரானந்த சித்தருக்கு ஒரு சிலை இருக்குது. அவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்ட மக்கள்லாம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கலாம் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தனியாக அந்த மதுரை மீனாட்சி கோயிலே அந்த சித்தருக்கு சித்தரா அந்த சுந்தரானந்தருக்கு ஒரு சிலை இருக்குது, ஒரு கோயில் கொண்டு வேண்டுதல் செய்கிறாங்க. அவர் வந்து காட்சி கொடுத்தனால விசேஷமாக இப்போவும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
சித்தி உச்சு சித்தி தண்ணி வேணும்.
அதான் சித்தராக வந்த சிவன்.